வணக்கம். தொடர்ந்து நடந்துட்டே இருக்கக்கூடிய வரதட்சணை கொடுமைகளும் பெண்கள் மீதான தாக்குதல்களும் பெண்களை பாடாப்படுத்திக்கிட்டே இருக்குது. ரிதன்யா போன்றவருடைய வரிசையில இப்போ கூடுதலா இன்னொரு சம்பவமும் ரொம்பவே பேசு பொருளாகி இருக்குது. மதுரையை சார்ந்த அந்த சம்பவத்தை பற்றி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லும் பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்முடைய மனசு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
மாதரே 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 மாதரே.
மதுரை தனியார் பள்ளியில ஆசிரியராக பணிபுரியக்கூடியவர் தேனியை சார்ந்த தங்கப்பிரியா. அவருடைய கணவர் பூபாலன் காவலராக போலீஸாக வேலை பார்க்கிறாராம். அப்போ இவங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல திருமணம் ஆகியிருக்குது. திரு ரெண்டு குழந்தைகள் இருக்காங்களாம். திருமணம் ஆகி ஏழு எட்டு ஆண்டுகள் ஆன பிறகும் கூடுதலா இன்னமும் நகை வாங்கிட்டு வா, வீடு வச்சு தர சொல்லு அப்படின்னு சொல்லி தொடர்ந்து கணவரும் அவருடைய வீட்டாரும் வரதட்சணை கொடுமைப்படுத்தியதாக சொல்லப்படுகிறது. இப்ப இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்னாடி அவருடைய கணவர் வந்து அவரை ரொம்ப கடுமையாக அல்லது கொடுமையாக தாக்கி சித்திரவதை செய்திருக்கிறாரு. அத அவருடைய சகோதரி, அவருடைய தங்கச்சி, அண்ணன்னு தான் சொல்றாங்க அந்த ஆடியோல. அவர்கிட்ட பேசின விதம் அதை நீங்க அந்த ஆடியோவை நீங்க கேளுங்க.
இல்லைன்னா விருப்பம் இல்ல.
ம்.
கூட்டிட்டு போயிருவேன், நான் கூட்டிட்டு போயிருவேன், நம்மள பயமுறுத்துற மாதிரி.
ம்.
புரியுதா?
ம், ம், ம்.
நீ வந்து கூட்டிட்டு போனா சந்தோஷம்டா, பெரிய கும்பிடு போட்டு கிளம்புங்கடான்று.
ம், ம்.
எப்படியோ வாழ்ந்துட்டு போயிடலாம் இப்படி இருக்கிறதுக்கு. நம்ம என்னத்த சொல்ல, ஏ பட இடத்துல
அடிச்சு ஏதோ ஒண்ணு படாத இடத்துல பட்டுது உனக்கும்
ம்.
படுது உனக்கு கிளம்பிடு.
சங்கு சங்க சங்கு ப புடிச்சு நம்பி நம்பி விட்டுப்புட்டேன். சங்கு கொலவரைய ஒரு புடி புடிச்சு விட்டேன், பாவம் தொண்ட கட்டிக்கிச்சு.
ஆ.
வலி எச்சி கூட முழுங்க முடியல போல, வலிக்குது போல. ஆளே ஒரு மாரி ஆயிட்டா.
இல்ல அங்க போன் பண்ணி சங்கடம் தானே.
சுணங்கிட்டா. ச சுணங்கிட்டா மொகம் கிகம்லாம் அப்டியே மாறி போச்சு. மொத இழுத்து விட்டது மொ மொகத்துல தான் அடிபடுது.
ம். அப்புறம் அப்புறம் எப்படி துமுறு ஏன் இப்படி பேசுற? அப்புறம் துமுறா பேசுற.
அப்ப பேசுற அதத்தான் சொன்னேன். இவ்ளோ பேசுனா பேசுனா அப்படித்தான் அப்ப தேவையில்லாம பேசாத.
தன்னுடைய மனைவி, அதாவது திருமண வாழ்க்கையில ஏழு எட்டு ஆண்டுகள் அந்த திருமண வாழ்க்கையை நடத்தினவங்க, ஈருடல் ஓருடலாக அல்லது ஓர் உயிராக திருமண வாழ்க்கையை வாழ்ந்தவங்க, திருமண பந்தத்தில் இருக்கக்கூடியவங்க. அவர் வந்து அந்த பூபாலன் வந்து தன்னுடைய சொந்த மனைவிய தாக்குனத அவ்வளவு ரசிச்சு ரசிச்சு அதை சொல்ற விதம் அவ்வளவு சுவாரஸ்யமா சொல்றாரு. அப்ப அது எவ்வளவு ஒரு மூர்க்கத்தனம், அவர்கிட்ட இருக்கக்கூடிய கொடூரத்தை நமக்கு வெளிப்படுத்துகிறது. மிருகங்கள் கூட இப்படியெல்லாம் பண்ணாது. கடிச்சு குதற நகத்தால நான் பிராண்டி வச்சுட்டேன், வாயை மூட்ரி மூட்ரின்னு சொன்னேன், அந்த வாயை பொத்த சொல்லி அந்த வாயிலேயே நகத்தை வச்சு பிராண்டி அந்த முகமே தெரியாத அளவுக்கு, இன்னாருடைய முகம்னு தெரியாத அளவுக்கு முகம் மாறியே போச்சு, வீங்கி போச்சு. இப்படியெல்லாம் அதை ஒவ்வொரு இதையும் அவர் ரசிச்சு ரசிச்சு சொல்றதை பார்த்தா நமக்கு அவ்வளவு ஆதங்கம், அவ்வளவு ஒரு ஆவேசம் வருது. இப்படி ஒரு கணவன் தன்னுடைய மனைவியை கொடுமைப்படுத்திருக்கிறார், அந்த மனைவியினுடைய உடல் மீது தாக்குதல் ஏற்படுத்தியிருக்கிறார். ஒரு அரசு ஊழியர், காவலர், தன்னுடைய அந்த ட்ரைனிங் பீரியட்ல பெற்றுக்கிட்ட எல்லா பயிற்சியையும் அதே மாதிரி ஒருவேளை குற்றவாளிகள்ட்ட இருந்து உண்மையை வர வைக்கிறதுக்காக அவங்க பயன்படுத்தக்கூடிய உத்திகளையும் தன்னுடைய சொந்த மனைவியின் உடல் மீது அவரு அப்ளை பண்ணியிருக்கிறார், அதை பயன்படுத்தி இருக்கிறார். அதை அவர் சொல்றத பாருங்க.
அதான் என்ன வாயெல்லாம் வீங்கி கிடக்காம்ல, அது எப்படி இப்போ வந்திருக்க?
அவ வாய் வீங்கி போயிருக்கா. மூஞ்சியே முகமே மாறி போச்சு.
ம். அழுது அழுதா?
அ அழுது அழுது இல்ல. பெராண்டி விட்டே மூஞ்சி மாறி போச்சு.
ம். ம். அந்த அளவுக்கு பிராண்டிட்டியா?
நான் ப
என்ன பேசுன அப்படி அவ? எனக்கு வரு
பேசுனா எரிச்சலா வருது. வாய மூட்றி, வாய மூட்றின்னு வாய பொத்தி பொத்தி அந்த இடத்த பூரா நகத்த வச்சு கீறி வாய் பூரா இதாயி போச்சு.
ஆ.
கால வச்சு லாக் பண்ணதுல முட்டி லாக் ஆயிருச்சு.
யாருக்கு?
அவளுக்கு த நொண்டி நொண்டி நடந்துகிட்டு இருக்கா.
காலை வச்சு லாக் பண்ணதுல வந்து அவருக்கு மூட்டு முட்டி வந்து லாக் ஆயிட்டு, அது கழுத்தை நெரிச்சிட்டேன், என் தலையெல்லாம் உடம்பெல்லாம் அப்படி அடிச்சு போட்டது மாதிரி வலி சுருண்டு விழுந்துட்டா அப்படி. அது அவர் சொல்ற விதம். அப்போ இது வந்து இவ்வளவு பெருமையாக, இவ்வளவு சத்தமாக, எந்த விதமான ஒரு குற்ற உணர்வே இல்லாம தன்னுடைய மனைவியை அடிச்சு துன்புறுத்தினத அது ஒரு குற்றங்கக்கூடிய ஒரு உணர்வு கூட இல்லாம ஒரு காவலர் அடுத்தவர்களுடைய உடல் மீது தாக்குதல் நடத்துறதுக்கு யாருக்குமே உரிமை கிடையாது. இதெல்லாம் தெரிந்த ஒரு நபர் இப்படி செய்திருக்கிறார் அப்படின்னு சொன்னா அவருக்கு வந்து அதுக்கு என்ன காரணமா இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு இது ஒன்று ரெண்டு விஷயங்கள் தோணுது. அதாவது பெண்களை தாக்குபவர்கள் மீது இங்க தண்டனைகள் சரியாக கொடுக்கப்படுறதில்லை, தண்டனைகள் கடுமையாக இல்லை. அது ஒரு பொருட்டா கூட நினைக்கிறது, ரெண்டு மூணு நாள் பேசிட்டு அப்படியே விட்டுருவோம். அவங்களுக்கெல்லாம் அந்த தண்டனைங்கிறதே இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய கணிப்பு. அதனாலதான் இவங்களுக்கு அந்த பயமே இல்லாம இருக்குது. இது குற்றம், இதை நம்ம வந்து நம்ம நம்ம தண்டிக்கப்படுவோம் கூடிய ஒரு பயமே இல்லை. அடுத்து பார்த்தா பெண்களுடைய உடல் வந்து அவ்வளவு ஒரு மலிவான ஒரு பொருள் போல, பெண்களே ஒரு மலிவான பொருள் போலதான் ஆக்கப்படுறாங்க பட்டிருக்காங்க, கருதப்படுறாங்க. இந்த சமூகம் அப்படிதான் அவங்கள காட்டுது. அதுலயும் அவர்களுடைய உடல் கேட்கவே வேண்டாம், அது ஒரு சந்தை பொருள். தன்னுடைய பாலியல் ரீதியான இன்பங்களை எல்லாம் அனுபவிக்கிறதுக்கு மட்டும் பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு பொருளாதான் இருக்குது. ஏழு எட்டு ஆண்டுகள் திருமண வாழ்க்கையில வாழ்ந்த ஒரு ஒரு ஆண் அந்த சொந்த மனைவியின் உடல் மீது இவ்வளவு தாக்குதல் எடுக்கிறது எவ்வளவு கொடூரமானது. அப்ப அந்த பெண்ணினுடைய உடலை அவர் எந்த அளவுக்கு மதிச்சிருக்கிறார், அந்த பெண்ணை பெண்ணுக்கு எந்த அளவுக்கு மதிப்பு கொடுத்திருக்கிறார். ஒரு கொஞ்சம் கூட மனித நேயமே இருக்காதா? அந்த பெண் வலியினால சத்தம் போடுறாங்க, முகெல்லாம் வீங்கி போயிருக்கு, அதை பார்த்து அவர் சந்தோஷம் அனுபவிக்கிறார் அப்படின்னு சொன்னா அவர் எவ்வளவு மோசமான ஒரு நபரா இருக்கும். இவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும், தண்டனைகளும் கடுமையாக்கப்படணும். அடுத்து நீங்க ஒருவேளை சொல்லுவீங்க, அது என்ன இந்த ஒரு ஆணை மட்டுமே நீங்க சொல்றீங்க, அதுல பெண்களும் ஈடுபட்டிருக்காங்களா? அந்த மாமியார் கேட்டிருக்காங்க வரதட்சணை, அப்புறம் அந்த இது அவ அவனுடைய தங்கச்சி வந்து இவன் ரசிச்சு ரசிச்சு சொன்னதெல்லாம் அவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கா கேட்டுட்டு இருந்திருக்கா. அப்போ அந்த ரெண்டு பேருமே அந்த பெண்ணுக்கு எதிரியா தானே இருக்காங்க, பெண்கள் தான் பெண்களுக்கு எதிரி அப்படின்னு சொல்லலாம். நீங்க இதை பற்றி பேசவே மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு கேட்கலாம். நான் ஒத்துக்கிட்டேன். ஏன்னா இந்த சமூகம் ஒரு ஆண் மைய சமூகம்ங்கிறதுனால அந்த சமூகத்தில் வாழக்கூடிய ஆண்களும் பெண்களும் பொதுவாக பெண்களுக்கு எதிரியா தான் மாறிக்கிட்டே இருக்காங்க. அதுல பெண்கள் ஒன்றும் விதி விலக்கு இல்லைங்கிறத இந்த ரெண்டு பெண்களுமே நிரூபிச்சிருக்காங்க. ஆனா ஒரு விஷயத்தை நம்ம கவனிச்சுக்கணும். நான் தான் சொன்னேன் ஆண் மைய சமூகம் அப்படின்னு. இந்த ரெண்டு பெண்களும் எந்த புள்ளியில அந்த பெண்ணுடைய எதிரியா மாறுறாங்க அப்படின்னு பார்த்தா வரதட்சணை இங்க கூடிய புள்ளியில. அது யாருக்காக மாறுறாங்க அப்படின்னு பார்த்தா அந்த ஆணுக்காக. அந்த அம்மா வந்து தன்னுடைய மகனுக்கு ஆஹ் ஒரு மகன் கஷ்டப்படாம மருமகள் வீட்டுல இருந்து நிறைய வாங்கி ஒரு வீடை வச்சிடணும், நல்லா வச்சிடணும், இன்னும் கூடுதல் மகன் நல்லா இருக்கணும், மகனுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு அம்மாவும் அவனுடைய சகோதரியும் அப்படிதான் யோசிக்கிறாங்க. அப்ப மொத்தத்துல வந்து அவங்க மையம் பெறுவது அந்த ஆணினுடைய சொகுசு அல்லது ஆணினுடைய வாழ்க்கை. அதுக்காக இன்னொரு பெண்ணை துன்புறுத்துறதை வந்து அவங்க தவறா நினைக்கல. இந்த நிலைமை கட்டாயமா மாறணும். மொத்தத்துல இந்த சமூகமும் இந்த சமூகத்துல இருக்கிற பழக்க வழக்கங்களும் பெண்ணடிமை கலாச்சாரமும் ஆணாதிக்க சிந்தனை வந்து பெண்களுக்கு பாதுகாப்பானதா இல்லவே இல்லை. அது எல்லா கோணங்களையும் நம்ம அலசி ஆராயும் போது அதை தான் நமக்கு சொல்லிக்கிட்டே இருக்குது. இது பெண்களுக்கு பாதுகாப்பான சமூகமாக இல்லவே இல்லை. அடுத்த நொடி என்ன நடக்குமோ அப்படின்னு சொல்லி ஒரு திகில் நிறைந்த ஒரு வாழ்க்கையாகவும் வாழ்க்கை பயணமாகவும் தான் ஒவ்வொரு நொடி பொழுதும் கடந்துகிட்டே இருக்குது, நகர்ந்துகிட்டே இருக்குது. பெண்கள் பெண்களும் சரி, பெண்களை பெற்றவர்களும் சரி, அவர்கள் வந்து நிம்மதியாக வாழ முடியல. ஒரு மாதிரி திக் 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 திக்குன்னு தான் அடிச்சுட்டே இருக்கு. இப்ப அதுலயும் தொடர்ந்து இந்த வரதட்சணை கொடுமை சம்பவங்கள் எல்லாம் நம்ம கேள்விப்படும் போது நமக்கே ஒரு மாதிரி அது மனசை வந்து பதற வைக்குது, நடுநடுங்க வைக்குது. இப்படி போய்கிட்டே இருக்குதே, அடுத்து என்ன என்ன நடக்குமோ, என்ன நடக்க, எப்படியெல்லாம் ஆகுமோ அப்படின்னு சொல்லி. எனவே சமூகத்தை நேசிக்க கூடியவங்க நிச்சயமா இந்த சமூகத்தை மாற்றணும், பெண்களுக்கு பாதுகாப்பான ஒரு சமூகமாக இதை மாற்றணும் அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. நீங்க நீங்களும் இந்த சமூகத்தை நேசிக்கிறவங்க அப்படின்னு நான் நம்புறேன். பெண்களுக்கு எதிரான இந்த சமூக மாற்றம் காண நம்ம எல்லாருமே இணைந்து உழைப்போம். தேடும் விடியல் தூரமா இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்முடைய மனசு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். உங்களிடமிருந்து விடைபெறுவது Parimala Selvi.